அனைவருக்கும் வணக்கம். யோக வாழ்க்கையிலே அனுபவம் என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. சொல்லறிவு, பட்டறிவு ஆகிய இந்த இரண்டும் இங்கே தேவையாக இருக்கின்றன. ஒவ்வொரு விடயத்தையும் நாம் பட்டறிவை கொண்டுதான் தீர்மானிக்க வேண்டும் என்று முடிவு செய்தால் எதையுமே நம்மால் அறிய முடியாது. தாய் ஒருவரை கைகாட்டி இவர் உன் தந்தை என்று சொல்லும் போது அதை குழந்தை ஏற்றுக்கொள்கிறது, மறுப்பு தெரிவிப்பதில்லை. அதுபோல தாயைப் போல இருந்து தக்க குரு ஒருவர் அமைந்திருந்து இதுதான் உன் பாதை, இதுதான் உன் பயணம், இதில்தான் உனக்கு மேன்மை என்று சொல்லுவதை ஏற்க வேண்டும். சரி, அப்படிப்பட்ட நல்ல விடயங்களை சொல்லக்கூடிய குருமார்கள் இருக்கிறார்களா? ஆம், இருக்கிறார்கள். அவர்களை தேடி கண்டுபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. உங்கள் மனம் போன போக்கிலே உங்களுக்கு உபதேசத்தை சொல்லக்கூடியவர் நல்ல குருவாக இருக்க மாட்டார். மாறாக உங்களுடைய குற்றங்களை குறைகளை கண்டறிந்து கடிந்தும் கண்டித்தும் தண்டித்தும் உங்களை ஆற்றுப்படுத்தக்கூடிய ஒருவர்தான் தக்க குருவாக இருப்பார் என்பதை நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். யோகசாதனம் பழக வேண்டும் என்று கருதக்கூடியவர் தக்கதொரு குருவை தேர்ந்தெடுக்க வேண்டியது அவசியமாகிறது. இது குறித்தான நுண்ணியமான பல கருத்துக்களை இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய திருமந்திரத்தின் ஆறாம் தந்திரத்து பாடற் பதிவிலே பார்க்க போகிறோம். கொள்ளினும் நல்ல குருவினை கொள்ளுக, உள்ள பொருள் உடல் ஆவி உடன் ஈக, எள்ளத்தனையும் இடைவிடாதே நின்று தெள்ளி அறிய சிவபதம் தானே. தக்கதொரு குருவை தேடி பார்த்து அறிய வேண்டும். நாம் சாலையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். ஆங்காங்கே சில பதாகைகள் காணப்படுகின்றன. இங்கே உங்களுக்கு வாசி கற்றுக் கொடுக்கப்படும், கட்டணம் இவ்வளவு, இத்தனை நாள் வகுப்பு, நடத்துபவர் மிகப்பெரிய குரு ஆசான் என்றெல்லாம் விளம்பரம் செய்திருப்பார்கள். ஒரு நல்ல குரு இப்படிப்பட்ட விளம்பரத்தை செய்வதில்லை. சாதாரணமாக தமிழிலே ஒரு வழக்கு சொல் உண்டு, கரும்பு கட்டோடு இருந்தால் எறும்பு செட்டோடு வரும் என்று சொல்லுவார்கள்.
மலர்களிலே இருக்கும் தேனை அருந்துவதற்காக யாரும் ஈக்களை பிடித்து விடுவதில்லை. மலரில் இருக்கும் தேனின் நறுமணத்தை உணர்ந்து ஈக்கள் தாமாகவே மலர்களை தேடிச் செல்லுகின்றன. எந்த விதமான ஆற்றலும் இல்லாத, சிறிதளவும் தேன் இல்லாத காகித மலர்களை எந்த ஈக்களும் சென்று மொய்ப்பதில்லை. நல்ல குரு என்பவர் பூத்து குலுங்கும் நறுமண தேன் கொண்ட மலரை போன்றவர். வெறும் பதாகைகளை கொண்டு செய்யும் விளம்பரத்திலே மாத்திரம் தன்னை குரு என்று பறைசாற்றிக் கொள்பவர் காகித பூவுக்கு ஒப்பாவார். இதை அறிந்து எவர் நல்ல குரு என்பதை தெரிந்தெடுத்து அவரிடம் சென்று தன்னை முழுமையாக ஒப்படைத்துக் கொள்ள வேண்டும். உடல், பொருள், ஆவி அத்தனையும் குருவிடம் சரணாகதியாக கொடுத்து விட வேண்டும். இங்கே ஒரு கேள்வி வரும். அப்படியென்றால் குருவை சென்று சந்தித்த போது நான் திரட்டி வைத்த செல்வத்தை எல்லாம் அவருக்கு கொடுத்து விட வேண்டுமா, அவருக்கு அடிமையாகிவிட வேண்டுமா என்றெல்லாம் கூட சிலர் கேட்பது வழக்கம். இதன் பொருள் யாதென்றால், முழுமையான பரிபூர்ண சரணாகதியை தன் குருவிடத்திலே செலுத்த வேண்டும் என்பதுதான். நல்லதொரு சரணாகதி செய்து கொண்டு விட்ட சீடனை காப்பாற்றும் பொறுப்பை அந்த குருநாதர் ஏற்றுக்கொள்கிறார். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்களிலே சொல்லும் போது, இங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கை கிரமங்களை அனுசரித்து நடப்பவர்களை நான் காப்பாற்றுவேன், மற்றவர்களை நான் கைவிட்டு விடுவேன் என்று சொல்லியிருந்த கருத்துக்கள் இங்கு ஒப்பு நோக்கத்தக்கவை. தக்க குருவிடம் சென்று உங்களை சரணாகதி செய்து கொண்டு விட்டால் உண்மையான குரு உங்களிடமிருந்து எதையுமே எதிர்பார்க்க மாட்டார், உங்களுடைய நல் ஒழுக்கத்தை தவிர. இவற்றையெல்லாம் சரியாக கடைபிடித்து தக்க குருவை சென்று சரணடைந்து அவருடைய வழிகாட்டுதல் படி பயணிக்கக்கூடிய சீடன் நூறு விழுக்காடு சிவபதத்தை அடைவான் என்பதுதான் இத்திருமந்திர திருப்பாடல் நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரையாக இருக்கிறது. நல்ல குருவை கண்டறிந்து விட்டால், அந்த குருவை நம்பி சரணாகதி செய்து கொண்டு விட்டால், அதன் பிறகு உங்களுடைய மோட்சத்திற்கான பாதையை திறப்பதும் கரம் பற்றி அழைத்துச் செல்வதும் மோட்சத்தை பரிசாக கொடுப்பதுமாகிய இந்த காரியங்களை எல்லாம் உங்கள் குரு நிச்சயம் செய்து கொடுப்பார் என்பதுதான் இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. சோதி விசாகம் தொடர்ந்து இரு தேள் நண்டு ஓதிய நாளே உணர்வது நாள் என்று நீதியுள் நீர்மை நினைந்தவர்க்கல்லது ஆதியுள் ஏதும் அறியகில்லானே. இங்கே சில நட்சத்திரங்களையும் ராசிகளையும் பற்றி திருமூலநாயனார் குறிப்பிடுகிறார். விசாகம், சுவாதி ஆகிய இந்த இரண்டு நட்சத்திரங்களிலும் கடகம் மற்றும் விருச்சிகம் ஆகிய லக்னங்கள் நடந்து கொண்டிருக்கும் போதும் முறையாக தீட்சை பெறுவது நல்ல முன்னேற்றத்திற்கு வழி கொடுக்கும் என்று குறிப்பிடுகிறார். நீங்கள் சரியான பாதையிலே பயணித்து சரியான வகையிலே மேன்மை பெற வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? அப்பொழுது உங்களுக்கு ராகுவின் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரமும் குருவின் நட்சத்திரமாக இருக்கக்கூடிய விசாகம் நட்சத்திரமும் இந்த இரண்டு நட்சத்திரங்களும் நடக்கக்கூடிய சந்திர நாளிலே, அதாவது ராசியிலே, விருச்சிகம் அல்லது கடக லக்னத்திலே நீங்கள் தீட்சை பெறுவது சாலச் சிறந்தது என்று குறிப்பிடுகிறார். கடக விருச்சிக லக்னங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது சுவாதி விசாகம் நட்சத்திரம் நடக்கக்கூடிய ராசியிலே நீங்கள் தீட்சை பெற்றால் உங்களுக்கு மேன்மை முன்னேற்றம் துரிதமாக இருக்கும் என்று குறிப்பிடுகிறார். இப்படி ஒரு குறிப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. இது இங்கே திருமூலர் சொல்லி இருக்கிற காரணத்தால் இதைத்தான் திருமூலர் சொல்லியிருக்கிறார். ஏனைய நாட்களிலே தீட்சை பெற்றவர்கள் நலம் பெற மாட்டார்கள் என்பது பொருளாகுமா என்றால் இல்லை. இந்த நாளிலே நற்பலன் கிட்டும், அதற்கான வாய்ப்பு அதிகம் என்று குறிப்பிடப்படுகிறது. எல்லோருக்கும் இந்த நாள் வாய்ப்பதில்லை. குருமார்கள் சீடனை தெரிந்தெடுத்த மாத்திரத்திலே அந்த நிமிடத்திலேயே அவனுக்கு ஞானத்தை காட்டிக் கொடுப்பார்கள். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் உலகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து சித்த வித்தையை காட்டிக் கொடுத்திருக்கிறார்கள். இங்கே நாம் சித்த வித்தை காட்டிக் கொடுக்கும் போது வித்தை பெற வருபவரை எதிரே அமர வைத்து நடுவிலே ஐந்து திரிகள் கொண்ட குத்துவிளக்கை ஏற்றி வைத்து அவரிடம் சத்திய வாக்கு பெற்று முறையாக அவருக்கு வித்தையை காட்டிக் கொடுப்பது வழக்கம். ஆனால் நிறை ஞானியாக பரமஹம்சராக இருந்த சுவாமி சிவானந்தர் தன்னிடத்திலே வித்தை பெற வந்தவர்களை நின்றது நின்றபடியாகவே அப்படியே கட்டி அணைத்து அவருடைய காதிலே திருவுபதேசத்தை செய்வார் என்று மூத்தவர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். இங்கே திருமூலர் சொல்லி இருந்த இந்த நாள், கோள், நட்சத்திரம் இவையெல்லாம் அங்கே இல்லை. நம்முடைய சித்தர்களின் பாங்கை பற்றி புரிந்து கொள்வதற்கு ஒரு சிறிய கருத்தை இங்கே சொன்னால் பொருத்தமாக இருக்கும். பொதுவாக வடதேசத்திலே ஆலயங்கள் இயற்கையாக புவியிலே மின்காந்த சுழற்சி எங்கே இருக்கின்றதோ அங்கே உருவாக்கப்பட்டது. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் சித்தர் பெருமக்கள் தாங்கள் விரும்பிய இடத்திலே மின்காந்த சுழற்சியை உருவாக்கி அங்கே ஆலயங்களை கட்டி கொடுத்தார்கள். இரண்டுக்குமான வித்தியாசத்தை பாருங்கள். இயற்கையான சுழற்சி அமைந்த இடத்திலே வடதேசத்து ஆலயங்கள் இருக்க, தாங்கள் நினைத்த இடத்திலே சுழற்சியை உருவாக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாக தமிழகத்து சித்தர்கள் எண்ணற்ற ஆலயங்களை நிறுவியிருக்கிறார்கள்.
இது சித்தர்களின் ஆற்றலுக்கு சான்றாக இருக்கிறது. எனவே இந்த நாளிலே இந்த நட்சத்திரத்திலே தான் தீட்சை பெற வேண்டும் என்று திருமூலர் இங்கே சொல்லியிருப்பதைக் கொண்டு ஓஹோ இதுதான் உண்மை போலிருக்கிறது என்று கருதிவிட வேண்டாம். உண்மை அது அல்ல. இப்படி குறிப்பிட்ட நாளும் நட்சத்திரமும் தேடி நீ தீட்சை பெற வேண்டும் என்று தேடிக்கொண்டிருக்காதே. உனக்கு வந்தமையக்கூடிய நல்ல குருமார்கள் எந்த நிலையிலும் உனக்கு ஞானத்தை காட்டிக் கொடுப்பார்கள் என்று மறைமுகமாக நமக்கு சொல்லுகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தொழில் ஆற மாமணி தூய் தான சிந்தை எழிலால் இறைவன் இடம் கொண்ட போதே விழலார் விரலாம் வினையது போக கழலார் திருவடி கண்டு அருளாமே. தெளிவான புரிதலை கொண்டிருந்தால் எந்த விதமான ஐயப்பாட்டிற்கும் இடமில்லாமல் வித்தை கிடைத்துவிடும். தொழில் என்பது எது? மானுடராய் பிறந்தவருக்கு தவம் செய்து சிவத்தை அடைவதுதான் தொழிலாக இருக்கிறது. எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகள் என்பவை பிரகாசம் பொருந்திய மாமணியாக இருக்கின்றன. எம்பெருமான் ஈசன் தன்னுடைய இடவாகத்தை அன்னை பராசக்திக்கு கொடுத்திருக்கிறார். உமை ஒரு வாகனாக அர்த்தநாரீஸ்வரராகவே எம்பெருமான் ஈசன் இருக்கிறார். காகபுஜண்டர் பெருநூல் காவியத்திலே காகபுஜண்ட மகரிஷி பிரளய காலத்திலே ஜீவர்கள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய அக்னி தம்பத்திலே சென்று ஒடுங்கிக் கொண்டிருந்தன. அந்த அக்னி தம்பம் என்பதும் ஆணும் பெண்ணும் கலந்ததான ஒரு உருவம் கொண்டதாக இருந்தது. அதற்குள்ளே நுழைந்து நான் வெளியே வந்துவிட்டேன், உள்ளே நான் ஒடுங்கவில்லை என்றெல்லாம் சொல்லியிருந்த கருத்துக்களை காகபுஜண்டர் பெருநூல் காவியத்திலே நாம் வாசித்து பார்த்தோம். நாம் எழுதியிருக்கக்கூடிய சாகாக்கலை ரகசியம் என்கிற நூலிலே இதை தெளிவாகவே நாம் விளக்கி இருக்கிறோம். இப்படிப்பட்ட நிலையிலே இருந்து சரியான நிலையிலே எம்பெருமான் ஈசன் அல்லது சிவன் அல்லது சீவன் என்பது இரண்டு நிலைகளை கொண்டது. அதாவது சூரியன் சந்திரன், சந்திரகலை சூரியகலை என்கிற இரண்டு தன்மைகளை கொண்டது என்பதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு சந்திரகலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து யோக சாதன பயிற்சியை செய்யும் போது உங்களுடைய கர்ம வினைகள் அற்றுப்போகும், நீங்கள் உண்மையாக முத்தி மோட்சத்தை பெறுவீர்கள் என்று திருமூலநாயனார் இத்திருப்பாடலிலே நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். சாத்திகனாய் பரதத்துவம் தான் உன்னி ஆத்திக பேத நெறி தோற்றமாகியே ஆர்த்த பிறவியின் அஞ்சி அறநெறி சாத்தவல்லான் அவன் சற்றீடன் ஆமே. ஒருவன் யோக சாதன பயிற்சியிலே ஈடுபடும் போது தக்க குருவை அவன் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை பற்றி பார்த்தோம். அதுபோல குருவும் தக்க சீடன் இவன்தான், இவன் தக்கவன் என்பதை தெரிந்தெடுத்தே அவனுக்கு ஞானத்தை புகட்டுவார் என்று அறிந்து கொள்ள முடிகிறது.
தக்க சீடன் ஒருவனுக்கு ஞானத்தை கொடுக்க வேண்டும் என்று சித்தர்கள் விரும்பிவிட்டால் அவன் கோராமலேயே அவனை வலுவிலே சென்று அழைத்து ஆட்கொண்டு ஞானத்தை காட்டிக் கொடுப்பார்கள் என்பதுதான் மிகப்பெரிய ரகசியம். எத்தனைதான் நீங்கள் தேடி தேடி அலைந்தாலும் பொன்னும் பொருளும் திரவியமும் கொடுத்து அவரை மயக்கி அவரிடமிருந்து ஞானத்தை கற்றுக்கொள்ள விரும்பினாலும் அவர் விரும்பாத வரையிலும் உங்களுக்கு ஞானத்தை கொடுக்க மாட்டார். சத்குருமார்கள் என்பவர்கள் தக்க சீடனை தேடி காத்திருக்கிறார்கள். தக்கவன் வந்தபோது அவனை விட்டு விடுவதில்லை, பக்கமாக இருந்து பலமாக அவனுக்கு ஞானத்தை காட்டியும் கொடுப்பார்கள். அதற்கு முன்பதாக ஒருவன் தன்னை தக்க சீடனாக ஆக்கிக் கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் திருமூலர் இங்கே குறிப்பிடுகிறார். கடவுள் மறுப்பாளனாக இருக்கக்கூடாது, அடிப்படை பக்தி சார்ந்தவனாக இருக்க வேண்டும். ஒருவன் தன் உடலை தூய்மையாக வைத்துக் கொள்ள நீராடுகிறான், வாசனாதி திரவியங்களை பூசிக்கொள்கிறான். உடலை இங்கே தூய்மையாக வைத்துக் கொள்வதைப் போல மனதை தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கு நல்ல சிந்தனைகளை கொண்டும் சீவகாருண்ய ஒழுக்கத்தை பேணியும் தன்னை பாதுகாத்துக் கொள்கிறான். புறத்திலும் அகத்திலும் ஒருவன் தூயவனாக இருக்க வேண்டும். இது ஆன்மீகம் சார்ந்து வாழ்ந்திருப்பவனுக்கு சாத்தியப்படுகிறது. இப்படி வரும்போது அவன் ராட்சசம், தாமசம், சாத்வீகம் என்ற குணங்களை எல்லாம் ஒப்பிட்டு பார்த்து சாத்வீக குணத்தை கொண்டவனாக தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும். சாத்வீக குணம் கொண்டவனாக, சீவகாருண்ய ஒழுக்கம் பேணியவனாக, அகமும் புறமும் தூய்மையாக இருக்கக்கூடியவனாக இருக்கக்கூடிய ஒருவன் அவன் எடுத்த பிறவியின் மேன்மையை பெறுவதற்காக சத்குருமார்களின் ஆசியை பெறுவதற்கு தகுதியானவன் என்று ஆகிறான். அப்படிப்பட்ட சீடனை எப்போதும் சித்தர்கள் கைவிடுவதில்லை. அவனை தேடி தேடியும் சென்று அவனுக்கு ஞானத்தை கொடுப்பார்கள் என்பது பொருளாகிறது. இன்றைய இந்த பதிவிலே நாம் இரண்டு கருத்துக்களை பார்த்தோம். ஒரு சீடன் தக்க குருவை தெரிந்தெடுத்து இவர் சரியானவர்தானா என்பதை அறிந்து அவரிடம் சென்று ஞானத்தை பெற முயற்சிக்க வேண்டும். அப்படி சென்ற போதிலும் கூட முழுமையாக தன்னை சரணாகதியாக கொடுக்க வேண்டும். சரணாகதியாக அவன் கொடுக்க தயாராக இருந்தாலும் குருவுக்கு சீடனை பரீட்சை செய்து பார்த்து இவன் தகுதியானவன் தானா என்று அறிந்து கொள்வதற்கு கால அவகாசம் எடுக்கும். இவையெல்லாம் பொருந்தி இருந்தால் தக்க குரு அமைவதும், குருவின் மூலமாக யோக சாதனம் தீட்சையாக காட்டிக் கொடுக்கப்பட்டு வெற்றிப்படிகளை நோக்கி பயணிப்பதும் சுலபமாகிறது. இந்த விடயங்களை உள்வாங்கி புரிந்து கொண்டு விட்டவர்கள் தூய ஞானத்தை அடைவார்கள், கர்மவினை போக்குவார்கள், பிறவி பெருந்தலையிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வார்கள் என்பதுதான் இத்திருப்பாடல் மூலமாக திருமூலநாயனார் நமக்கு சொன்ன அறிவுரையாக இருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, நல்ல குரு அமைய வேண்டும், நல்ல சீடனும் நல்ல குருவுக்கு அமைய வேண்டும். இந்த இரண்டும் பொருந்தி இருந்தால் வெற்றி நிச்சயம். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.